Shyamala, இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்?
இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நண்டு தான் ஸ்பெஷல்.
ம்,
இன்றைக்கி வந்து Nandu gravy தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா?
நண்டு கிரேவியா?
ஆமாம், ஃபஸ்ட்டு சட்டி வச்சுக்கணும். இது நல்லா சூடாகட்டும். நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றுனதும் ஸோ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து சோம்பு சேர்க்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதக்கிடலாம். நான் வந்து அரை கிலோ நண்டு எடுத்திருக்கேன். அரை கிலோ நண்டு வந்து ஒரு மூணு பேர் சாப்பிட்லாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
அது வந்து கடல் நண்டு வாங்கினது. ஏரி நண்டு, கடல் நண்டு ரெண்டுமே இருந்துச்சு. அதில் வந்து கடல் நண்டுன்னு பார்த்து வாங்கினேன்.
ஏரி நண்டா?
ஆமாம், அதுவும் விற்கிறாங்க.
அது எப்படி இருக்கும்?
ஏரி மீன், ஏரி நண்டு. ஏரி நண்டு வந்து சின்ன சின்னதாக இருக்கும்.
இந்தியா
இது வந்து நல்லா பெருசாக கடல் நண்டு.
வயல் நண்டு தான் நல்லது கோல்டுக்கெலாம். ஏரி நண்டுலாம் சாப்பிடக்கூடாது. வயல் நண்டு தான் வந்து கோல்டுக்கெலாம் நல்லது. அதில் ரசம்லாம் வைப்பாங்க.
நம்ம
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு போட்டுருவோம். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்ட உடனே அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம வந்து தக்காளி போட்டுடலாம். ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கணும். அப்போ தான் நமக்கு gravy வந்து நல்லா நிறைய கிடைக்கும்.
தக்காளி நல்லா வதங்கட்டும். நம்ம போட்ட தக்காளி எல்லாமே நல்லா வதங்கணும். அதுக்காக பார்த்திங்கன்னா நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா தக்காளிலாம் வதங்கிரும். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான masala எல்லாமே சேர்த்துடலாம். மிளகாய் தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இது வந்து குழம்பு மிளகாய் தூள் தான். ஸோ நான்வெஜ்னாலே கண்டிப்பாக நம்ம வந்து மஞ்சள் தூள் சேர்க்கணும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ இந்த கிரேவியில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க நண்டு இதை போட்டுடலாம். இப்போ இந்த கிரேவியோடு இந்த நண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த Nandu gravy க்கு தேவையான அளவு தண்ணி. இப்போ மூடி வச்சு ஒரு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ இந்த Nandu gravy க்கு வந்து தேங்காய் அரைச்சி நம்ம சேர்க்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் வந்து நல்லா துருக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், இதையும் ஸோ கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இப்போ இது எல்லாமே சேர்த்து நம்ம வந்து நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம்.
ஸோ தேங்காய் வந்து நல்லா அரைச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நண்டு நல்லா வெந்துருச்சு.
ம் சூப்பராக இருந்திருக்கு.
அரைச்சி வச்ச தேங்காய், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் சோம்பு இந்த பேஸ்ட் அதை வந்து இதோட சேர்த்துடலாம்.
போடு போடு, குக் பண்ணி
ஸோ நம்ம தேங்காய்லாம் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம Nandu gravy வந்து ரெடி ஆயிரும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ Nandu gravy ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாமா? சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
நல்லா கம கமன்னு Nandu gravy.
இது மேலே அப்படியே லைட்டாக கொத்தமல்லி.
Baby, you give me ice and fire. You're giving me wind and rain. You're some kind of butterfly. Baby, you give me midnight.
So நான் செஞ்ச மாதிரியே நீங்களும் இதே மாதிரி Nandu gravy செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்த video வில் பார்க்கலாம். பாய்.
பாய் பாய் சொல்லு.
Bye. Bye.